ஆட சொல்லிடு. ஓடு, அட்வான்ஸ் ஓடிடு. விக்கி அட்வான்ஸ் ஓடிடு.
மாடு விட்டாச்சு.
மெதுவா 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 மெதுவா.
நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் பத்து.
ஓடு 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 ஓடுறா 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 ஏய் ஓடுறா ஏய் ஓட்டியா
வேன் போட்டா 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 போட்டா.
ஓட்டி சும்மா ஓடுறா. ஏய் ஓட்டுறே ஓட்டுறே ஏய் ஓட்டுறா ராகுல்.
பிடிப்பதற்கு சத்திரப்பட்டியா, வெள்ளரி பட்டியா, பாகநேரியா, தேவாரமா, நரசிங்கம்பட்டியா, பறவையா, சாத்தமங்கலமா, பதினெட்டாம் குடியா, கொத்தகுடியா? நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே முதலாவதாக சத்திரப்பட்டி விபிஆர் முத்துகிருஷ்ணன் நினைவாக பதினெட்டாம் குடி தன்வன் தன்வன் மச்சராஜா. என்ன ஒண்ணு கடுமையான போராட்டத்திற்கு மீண்டும் முதலாவதாக சத்திரப்பட்டி மதுரை மாநகரத்திற்கு பெருமை சேர்த்திட சத்திரப்பட்டி விபிஆர் முத்துகிருஷ்ணன் கோனார் பதினெட்டாம் குடி தன்வந்த் மச்சராஜா இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி கள்ளந்திரி நிலவு.
ஓட்டிக்கிறே ஓட்டிக்க ஓட்டிக்க.
இரண்டாவதாக வெள்ளரிப்பட்டி முத்துக்கருப்புசாமி துணை எம் எஸ் பி சமர்ஜித் ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டார்.
போட்டு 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 போட்டு
அண்ணே பைக் கொஞ்சம் அட்வான்ஸ் வந்துருங்க, வீடியோ பைக் தவிர.
போட்டு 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 லைட்டா.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் இருபது வண்டி ரெண்டு சுற்றா பிரிச்சிருக்கு. முதல் சுற்று பந்தயம் எழுத்தாப்புல ஒரு வேலை வர கட்டிருக்கா. மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் பதினெட்டாம் குடிய பழம்பெரும் சாரதி மண்ணை விட்டு மறைந்தாலும் எங்கள் மனதை விட்டு மறையாத அன்பு தம்பி தமிழ்மணி நினைவாக ஜாலி பாய் நடத்த மூன்றாம் ஆண்டு பந்தய விழாவிலே தற்சமயம் முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி விபிஎம் முத்துகிருஷ்ணன் தென்னை இல்லம் பதினெட்டாம் குடி தன்வந்த் மச்ச ராஜா ஓட்டி வருகிற சாரதி நிலவ. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு தேனி மாவட்டம் கப்பை வியாபாரி வி எம் துணை செல்வம் ராஜா டி. மூன்றாவது பரிசை பெறுவதற்கு வெள்ளரிப்பட்டி ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் எம் எஸ் பி சமசீத் ஓட்டி வருகின்ற சாரதி நந்தான். திருஞானமா கடுமையான போராட்டம்.
போட்டு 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 போட்டு
ஒன்றல்ல நரசிங்கம்பட்டி ராமசாமி அம்பலம் நினைவாக அக மகிழனா பாகனேரி தொழிலதிபர் புகழேந்தி செம்பனூர் பசும்பொன் பாலாவா காரைக்குடி எம்சிடி சிவா இளைஞர் ஜல்லிக்கட்டு பேரவை மாநில துணைத் தலைவரா சிங்க மாணிக்கமா தேனி மாவட்டமா கடுமையான போராட்டம்.
போட்டு போட்டு போட்டு.
பயன்போட்டா இருபது வண்டி ரெண்டு சுற்றா பிரிச்சிருக்கு. இன்னொரு சுற்று பண்ணே இருக்கா.
இரு இரு சொல்கிறேன்.
கடுமையான போராட்டம். ரெண்டு மணி அடுத்ததா அப்ப சேட்டா பிரபு எதுன்னு சேட்டா பிரபு மணியம்பலம் வி கே மணியம்பலம் தெற்குப்பட்டி மணியம்பலம். கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பத்து வண்டிகள் பத்து வண்டிகள். முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டியை சேர்ந்த வி பி எம் முத்துகிருஷ்ணன் தென்னை இல்லம் பதினெட்டாங்குடியை சேர்ந்த தன்வன் மச்ச ராஜா.
போட்டு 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 போட்டு.
இரண்டாவது பரிசை பெறுவதற்கு நரசிங்கம்பட்டி ராமசாமி அம்பலம் நினைவாக அக மகிழார். மூன்றாவதாக பாகனேரி தொழிலதிபர் கோவேந்தி செம்மனூர் பசும்பொன் பாலா. நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு
என்ன கிடக்கா?
தெற்குப்பட்டி செல்லியம்மன் வி கே மணியம்பலம் சி.
நல்லா இறக்கி நிப்பாட்டுனேன். மாடுக்கு இதில் வருது, கங்கில் வருது.
கல்லுப்பட்டி செந்தில் நாடார். ஒன்றல்ல இரண்டல்ல
பாட்டு இல்லாமா இடத்த பார்த்து நிப்பாட்டு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. போ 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 இடத்த பார்த்து நிப்பாட்டு.
பறவை பறவை நகரத்தந்தை சோழியமுத்து சேர்வை நினைவாக சின்ன வேலம்மாள். பதினெட்டாம் குடி ஆனந்த் பஸ் சாரதியில் கவனம், உங்களுக்கு வலது பக்கம் பஸ். சாரதியில் கவனம், உங்களுக்கு வலது பக்கம் பஸ். முதல் பரிசு பெறுவதற்கு சத்திரப்பட்டி வி பி எம் முத்துகிருஷ்ணன் பதினெட்டாம் குடியை சேர்ந்த தன்வந்த் மச்ச ராஜா.
இல்லை இல்லை சும்மா இறங்கி போ போ போ. போட்டு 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 போட்டு
அகமகிழ நரசிங்கம்பட்டி. மூன்றாவதாக தொழிலதிபர் புகழேந்தி தொழிலதிபர் பசும்பொன் பாலா செம்பனூர்.
போட்டேன் போட்டேன்
ஒன்றல்ல இரண்டல்ல பத்து வண்டிகள் பத்து இருபது வண்டிகள் ரெண்டு சுற்றா பிடிச்சிருக்கு. முதல் சுற்று பந்தயம் கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நரசிங்கம்பட்டி ராமசாமி அம்பலம் நினைவாக அக மகிழன் ஓட்டி வருகின்ற சாரதி வெள்ளரிப்பட்டியை சேர்ந்த திருஞானம் திருஞானம்.
போட்டேன் போட்டு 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 ஓட்டு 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 லைட்டாக போட்டு போட்டானாமா? ஆ நீ போட்டு.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சென்னை இல்லம்மா பாகனேரி தொழிலதிபர் புகழேந்தி செம்பனூர் பசும்பொன் பாலாவா பறவை நகர தந்தை சோனிமுத்து சேர்வையா. கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல இருபது வண்டி ரெண்டு சுற்றா பிடிச்சிருக்காங்க.
இதுல இல்ல, அடுத்தது
முதல் சுற்று
ஏறு ஏறு. ம் ஆ ஓட்டு அப்படி லைட்டா. ஆ ஆ ஓய் மெதுவா இரு, மெதுவா போட்டு. ஆ ஏறு ஏறா ஏறா.
போட்டேன். ஸ்பீடு பிரேக் பார்த்து ஓடிக்க. ஆ போரு, அப்படியே ஏறு ஏறு.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு செம்பனூர் தொழிலதிபர் பசும்பொன் பாலா பாகனேரி தொழிலதிபர் புகழேந்தி. மூன்றாவது பரிசு
சரி சரி ஏறு. ஸ்பீடு பிரேக் வந்துருச்சுல.
நினைவாக
ஆ போட்டேன் போட்டு ரெண்டு ரெண்டே போட்டு அது
பதினெட்டாம் குடியை சேர்ந்த மணியானார். நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு சத்திரப்பட்டியை சேர்ந்த வி பி முத்துகிருஷ்ணன், பதினெட்டாம் குடி தர்மம் பக்த ராஜா.
அதான் அதான் இங்கிட்டே போய் இங்கிட்டே போய்க்க. இந்த முத்த பெருமான ஏறு.
தேவர்குடி செந்தில் நாடார், தேவர்குடி செந்தில் நாடார். ஒன்றல்ல இரண்டு காலிப்பயிர் சூறா வந்துருவாங்க.
ஆ
கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு
லாரி, ஏய் லாரி, ஏய் லாரி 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 லாரி.
லாரி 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 இன்னொரு சுற்று பந்தயத்துக்கு இருபது வண்டி ரெண்டு சுற்றா பிரிச்சிருக்கேன். இருபது வண்டி ரெண்டு சுற்றா பிரிச்சிருக்கேன்.
ஆ பரவாயில்ல.
நரசிங்கம் பட்டியை சேர்ந்த ராமசாமி அம்பலம் நினைவாக அகமகிழார்.
நடுவே ஏறா ஓட்டிக்க. அட்வான்ஸ் கொஞ்சம் அட்வான்ஸ் ஓட்டிக்க. ஸ்பீடு பிரேக் ஏற்றுரு.
இரண்டாவதாக பாகனேரி தொழிலதிபர் புகழேந்தி செம்பனூர் பசும்பொன் பாலா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு பறவை நகரத்தந்தை சோனிமுத்து சேர்வை நினைவாக பதினெட்டாம் குடியைச் சேர்ந்த மணியானார். நான்காவதாக தெற்குப்பட்டி பி கே மணியம்பலம் செல்லியம்மன் கல்லுப்பட்டி தேவர்கொடி செந்தில்நாதர் தேவர்குடி.
போட்டேன் போட்டு போ
முதல் பரிசு பெறுவதற்கு நரசிங்கம் பட்டியா பாகநேரியா திருஞானமா ஆனந்தா, திருஞானமா ஆனந்தா சிங்க மாணிக்கமா.
போட்டு லைட்டாக போ லைட்டாக போ லைட்டாக போ.
முதல் பரிசு பெறுவதற்கு அகமகிழ நரசிங்கம் பட்டி. இரண்டாவதாக பாகநேரி தொழிலதிபர் புகழேந்தி செம்பனர் பசும்பொன் பாலா. நம்ம கோட்டை இல்ல, சாலி கோட்டை. முதல் மூன்றாவது பரிசை பெறுவதற்கு தலைமை நகரத்தந்தை சோனிமுத்து சேர்வை நினைவாக
போட்டேன் லைட்டாக போ போட்டேன் லைட்டாக போட்டேன்.
கொட்டகுடியை சேர்ந்த மணியானார் ஆனந்த் மணி பதினெட்டாம் குடி. நான்காவதாக வி கே அம்பலம் தெற்குப்பட்டி கல்லுப்பட்டி தேவர் செந்தில்நாதர் தேவர்குடி செந்தில்நாதர்.
கே மணியம்பலா. கடுமையான போராட்டம். லாரி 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 சாரிய கவனம். எத்தாப்புல லாரி. நரசிங்கம்பட்டி அகமகிழனா பாகநேரி தொழிலதிபர் புகழேந்தியா. பதினெட்டாம் குடியைச் சேர்ந்த ஆனந்த் பறவை நகரத்தந்தை சோனைமுத்து சேர்வை நினைவாக சின்ன வேலம்மாளா. கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல இருபது வண்டியை ரெண்டு சுற்றா பிரிச்சிருக்காங்க. முதல் சுற்று பந்தயத்திலே பத்து வண்டிகள் பத்து வண்டிகள் பத்து வண்டிகள். இப்ப பேசு ஆதி. உன் மாப்பிள்ளை என்ன செய்யுது? ஆட்டா சுச்சுறான் சுச்சுறான் மெதுவா ஆட்டா. முதலாவதாக நரசிங்கம்பட்டி ராமசாமி அம்பலம் நினைவாக அகமகிழன், இரண்டாவதாக பாகநேரி தொழிலதிபர் புகழேந்திய செம்பதர் பசும்பொன் பாலா, மூன்றாவதாக பறவை நகரத்தந்தை சோனிமுத்து சேர்வை நினைவாக
வந்துருச்சா அப்படி?
நான்காவதாக தெற்குப்பட்டி செல்லும்பட்டி தேவர்கொடி செந்தில் நாதா, ஐந்தாவதாக கம்பை கிராம தேனி மாவட்டம்.
வேத்தரணி. ம் அப்படியே தாண்டி தாண்டி நிப்பாட்டு. மெதுவாடா மெதுவாடா. தள்ளி தள்ளி நிப்பாட்டு, தள்ளி நிப்பாட்டு. நிப்பாட்டிக்க. நான் சொல்கிறேன், சொன்னதுக்கப்புறம் திருப்பிக்க. தள்ளி நிப்பாட்டிக்க.
ஏய் நீ நில்ல. கம்ப கொடுப்பான் எங்க வர? வாயாச்சு வாயாச்சு.
வாங்கிட்டேன் வாங்கிட்டேன்.
போச்சு கிளம்பிங்க வெளியே.
சரி சரி. ஆ போயிரு. மெதுவா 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 மெதுவா. எழுத்த பூரா மாட பார்த்துக்க.
மெதுவா மெதுவா உள்ள வச்சுக்க. மெதுவா எதுக்கு பாருங்க. ஏறி. ஆ ஏறி. ம் ஏறி. ம் இந்த மாட்டை பிடிச்சி போய் வந்தாங்கண்ணா. ம் போட்டேன் ஏறு. அதான் மெதுவா. ம் போட்டேன். அதான் மெதுவா.
நாலாவது பரிசு கொடுக்கணும். அந்த நாலு பேர்ல சீட்டை குலுக்கி போட்டு யாரு கொடுக்குற கொடுத்து அந்த பைக்ல வரவங்களுக்கு முதல் பரிசு பெறுவதற்கு அப்பலாரு அப்பலா குளிர்தா.
ஆ போ போ ஏறு. ஆ
முதல் பரிசு பெறுவதற்கு நரசிங்கம்பட்டி ராமசாமி அம்பலம் நினைவாக அகம் மகிழான் ஓட்டி வருகின்ற சாரதி திருஞானா.
மெதுவா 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 மெதுவா.
இரண்டாவதாக பாகனேரி தொழிலதிபர் புகழேந்தி செம்பனூர் பசும்பொன் பாலா ஓட்டி வருகின்ற சாரதி ஆனார். மூன்றாவது பிடிப்பதற்கு பறவை நகரத்தந்தை சோனை முத்துச்சேர்.
போட்டேன்.
அப்ப கல்யாணம் ஆயிடுச்சுப்பா, மேல உள்ளது பஸ் சாரதி கவனா உங்களுக்கு வலது பக்கம் பஸ். தம்பி ராகுல அவசரப்பட்டு உனக்கு தான் கல்யாணம் ஆகலைன்னா எங்களுக்கும் கல்யாணம் ஆகல, மெதுவா ஓட்டு, முழுத்தாட்டி போடாத. முதல் பரிசு பெறுவதற்கு போட்டு போட்டு அந்த செல்லுல வெளியிட்டாங்க, புடிங்கிடுவாங்க. செல்ல செல்ல உள்ள நீட்டிடாங்க. முதல் பரிசு பெறுவதற்கு நரசிங்கம்பட்டி ராமசாமி அம்பலம் நினைவாக அகமகிழன் அகமகிழன். இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் பாகனேரி தொழிலதிபர் புகழேந்தி பசும்பொன் பாலா.
ஏய் பார்த்து
மூன்றாவதாக பறவை நகரத்தந்தை சோனைமுத்து சேர்வை நினைவாக சாரதியல் கவனம், விரசு போட்டிக்கிறீங்க, கழுத்துல கொடி பத்திரம் மாடு பத்திரம் கவனம்.
ஓடிக்க ஓடி லைட்டாக ஓடிக்க. சென்டரா போடு. ஓடிக்க ஓடிக்க ஓடிக்க.
மூன்றாவதாக பறவை
அவன் சின்ன கருப்பு சாமியா
திருஞானமா ஆனந்தா சிங்க மாணிக்கமா, சிங்க மாணிக்கமா ஆனந்தா திருஞானமா. ஒரு காரு ஒரு மாடு உங்களுக்கு உலகத்தான் காரு. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் நரசிங்கம்பட்டியை சேர்ந்த ராமசாமி அம்பலம் நினைவாக அகமகிழன் அகமகிழன். இரண்டாவதாக பாகனேரி தொழிலதிபர் புகழேந்தியார் செம்பனூர் பாலா பசும்பொன் பாலா. மூன்றாவது பரிசை பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு பறவை நகரத்தந்தை சோனைமுத்து சேர்வை நினைவாக பதினெட்டாம் குடியைச் சேர்ந்த ஆனந்த் ஆனந்த் ஆனந்த். நான்காவது பரிசை பெறுவதற்கு ஜாலி பாய்ஸ் நாற்பது பைக்கு. மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் பதினெட்டாங்குடி. மண்ணை விட்டு மறைந்தாலும் எங்கள் மனதை விட்டு மறையாத அன்பு தம்பி சாரதி தமிழ்மணி நினைவாக ஜாலி ஜாலி பாய்ஸ் நடத்தும் மூன்றாம் ஆண்டு பந்தய விழா. தற்சமயம் முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு
போடு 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 போடு.
நரசிங்கம்பட்டியைச் சேர்ந்த ராமசாமி அம்பலம் நினைவாக அகமகிழன் அகமகிழன். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு பாகனேரி தொழிலதிபர் புகழேந்தி செம்பனூர் பசும்பொன் பாலா.
நாலு ரொம்ப தள்ளி வருதுடா. நாலு ரொம்ப தள்ளி வருது.
முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை இன்னொரு சுற்று இருக்கு. மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடா நரசிங்கம்பட்டி ராமசாமி அம்பலம் நினைவாக அகமகிழன் அகமகிழன். இரண்டாவதாக பாகனேரி தொழிலதிபர் புகழேந்தி செம்பனூர் பசும்பொன் பாலா. மூன்றாவது பரிசை பெறுவதற்கு பறவை நகர தந்தை சோனைமுத்து சேர்வை நினைவாக பதினெட்டாம் குடியை சேர்ந்த ஆனந்த் ஆனந்த் ஆனந்த். நான்காவது பரிசை பெறுவதற்கு ஜாலி பாய்ஸ் முன்னூறு பைக்கு நூறு ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டு அதுக்கு சொல்ல மாட்டேன். முதல் பரிசை பெறுவதற்கு திருஞானமா ஆனந்தா சிங்க மாணிக்கமா? சிங்க மாணிக்கமா ஆனந்தா திருஞானமா? மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா?
மெதுவா மெதுவா மெதுவா.
முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் நரசிங்கம்பட்டியை சேர்ந்த ராமசாமி அம்பலம் நினைவாக மாவட்டம் பாகனேரியை சேர்ந்த தொழிலதிபர் புகழேந்தி செம்பனூர் பசும்பொன் பாலா.
போட்டேன் போட்டேன்
மூன்றாவதாக பறவை நகர தந்தை சோனிமுத்து சேர்வை நினைவாக பதினெட்டாம் குடியை சேர்ந்த ஆனந்த் ஆனந்த் ஆனந்த்.
போட்டேன்.
டாடா சூரன் கட்டிக்கிறீங்க. நடந்து கொண்டிருக்கின்ற முதல் சுற்று பந்தயத்தில் வந்த பத்து வண்டிகளிலே மூன்று வண்டிகள் தனியா. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கின்ற மாட்டின் உரிமையாளருமாகிய மதுரை மாநகரத்திற்கு பெருமை சேர்த்துட்டு நரசிங்கம்பட்டி நரசிங்கம்பட்டி ராமசாமி அம்பலம் நினைவாக அக்கம் அகிலன் ஓட்டி வருகின்ற சாரதி நரசிங்கம்பட்டி திருஞானம். இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட செம்பனூர் தொழில் அதிபர் புகழேந்தி பாகனேரி பசும்பொன் பாலா. ஓட்டி வருகின்ற சாரதி மதகுபட்டி ஆனந்த். சாரதிகளுக்கு உங்களுக்கு வலது பக்கம் பஸ். சாரதிகள் உங்களுக்கு வலது பக்கம் பஸ். உங்கள் மூன்றாவதாக மதுரை மாநகரத்திற்கு பெருமை சேர்த்திட பறவை நகர தந்தை சோனைமுத்து சேர்வர் நினைவாக சின்ன வேலம்மாள் பதினெட்டாம் கோடி ஆனந்த் ஓட்டி வருகின்ற சாரதி வல்லார்பட்டி சிவப்பு சிங்கமாணிக்கம்.
போட்டு லைட்டா போட்டு லைட்டா போட்டு.
கடுமையான போராட்டம். முதலிருந்து பிடிப்பதற்கு திருஞானமா ஆனந்தா சிங்க மாணிக்கமா?
அதான் அதான்
கடுமையான போராட்டம். முதலில் கொடி எடுத்து முதலாவதாக நரசிங்கம்பட்டி ராமசாமி அம்மன் நினைவாக அகம் அகிலன் ஓட்டி வருகின்ற சாரதி நரசிங்கம்பட்டி திருஞானம், துணை சாரதி கவி. மூன்று இரண்டாவதாக சிவ பசும்பொன் பாலா பாகனேரி தொழிலதிபர் புகழேந்தி ஓட்டி வருகின்ற சாரியா ஜாலி பாய் சாரியா ஜாலியா இருந்துட்டாங்க.
அதான் அதான்
மூன்றாவதாக பறவை நகர தந்தை சோழைமுத்து சேர்வை நினைவாக சின்ன வேலம்மாள் பதினெட்டாம் குடி மணி ஆனந்த். கடுமை இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. பார்வையாளர்கள் யாரும் போறாங்க.
அதான்
இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. நான்காவதாக தேனி மாவட்ட கப்பையாளர் பயந்தாவுடைய இன்பு நாங்க பார்த்த வரைக்கும் கண்ணுக்கு தெரிஞ்சது. கடுமையான போராட்டம்.
அதான் அதான் மெதா மெதா மெதடா.
முதலிடத்தை பிடிப்பதற்கு திருஞானமோ மதகுபட்டி ஆறு ஓட்டுகள் சாரதியை அட்வான்ஸ் அறிவிக்கிறது துணைச்சாளர். கடுமையான போராட்டம். ரெண்டு உள்ளது ரெண்டு இருக்கா?
ஓட்டுறா ஓட்டுறா.
கடுமையான போராட்டம். கடுமை ரெண்டு உள்ளது ரெண்டு இருக்கா? கடுமை இருக்கா? கார்த்தி இருக்கா? கவி இருக்கா? கார்த்தி இருக்கா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம் தான். ரெண்டு பேருக்கு ரெண்டு துணை சாரதி ஏற்பா சாரி ரெண்டு அருமையாக ஓட்டுறாரு. துணை சாரதி இருக்க மறிக்கலாம். கடுமையான போராட்டத்திற்கு மீண்டும் முதலாவதாக செம்பனூர் பசும்பொன் பாலா பாகனேரி தொழிலதிபர் புகழேந்தி ஓட்டி வருகின்ற சாரதியா மதகுபட்டி ஆனந்த்.
டயர் கால் ம் டயர் காடுக்க மாட்டேங்குது.
இரண்டாவதாக நரசிங்கம்பட்டி ராம.
எது?
நாங்க நாங்க பார்த்து நாங்க பார்த்த வரைக்கும் கண்ணுக்கு தெரிஞ்சது தேனி மாவட்ட கப்பையாளர் இன்ப ஓட்டி வருகின்ற சாரதி பதினெட்டாங்குடி. கடுமையான போராட்டம். முதல் எடுத்த பிடிப்பதற்கு ஆனந்தா திருஞானமா இங்க மாணிக்கமா?
மெதா மெதா.
நடந்து கொண்டிருக்கின்ற பத்து வண்டிகளை இரண்டு வண்டி தனியா.
போட்டு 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 போட்டு.
முதல் இடத்தை பிடிப்பதற்கு ஆனந்தா திருஞானமா?
எல்லாம் போட்டு
ஆனந்தா திருஞானமா? துணை சாரதி கார்த்தியா கவியா?
போட்டேன் அப்படியே போட்டு
கடுமையான போராட்டமே முதலிடத்தை பிடிப்பதற்கு. கூட கொஞ்சம் அட்வான்ஸ் வாங்க, சாரதி கோபுர பாருங்க வீடியோக்கு. கடுமையான போராட்டத்திற்கு மீண்டும் முதலாவதாக பாகனேரி தொழிலதிபர் புகழேந்தி ஓட்டி வருகின்ற சாரதி மதகுபட்டி ஆனந்த், துணை சாரதி கிடார்பட்டி கார்த்திக்.
போட்டேன். லைட்டாக போட்டேன் லைட்டாக போட்டு.
இரண்டாவதாக நரசிங்கம்பட்டி ராமசாமி அம்பலம் நினைவாக அகம் அகிலன் ஓட்டி வருகின்ற சாரதி நரசிங்கம்பட்டி திருஞானம், துணை சாரதி கவி. கடுமையான போராட்டம் கடுமையான போராட்டம். துணைச்சாரதி கடுமையான உழைப்பு உழைப்பு. துணைச்சாரதி கிட்டாரிப்பட்டி கார்த்தியா, நரசிங்கம்பட்டி கவியா.
மெதுவா மெதுவா
துணைச்சாரதி கார்த்தியா கவியா கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பதினெட்டாங்குடி மண்ணிலே முதல் முதல் இடத்தை பிடிப்பதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட.
மெதுவா மெதுவா.
வேன் போட்டு வேன் லேசர் ஆட்டிக்கா வெளியே ஓட்டு ஓட்ட போறாங்க. வேன் ஓட்டிக்கங்க. அவரவர குளத்துல கொடி பத்தரா. கடுமையான போராட்டத்திற்கு மீண்டும் முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் செம்பலூர் பசும்பொன் பாலா பாகனேரி தொழிலதிபர் புகழந்து. இரண்டாவதாக நரசிங்கம்பட்டு. கடுமையான போராட்டமையா. முதல் இடத்தை பிடிப்பதற்கு முதல் முதல் இடத்தை பிடிப்பதற்கு பசும்பொன் பாலாவா அக மகிழனா சாரதி கவியா எது எங்க இருக்கு? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதல் முதல் மாடு பாகனேரி, இரண்டாவது மாடு நரசிங்கப்பட்டு.
கொஞ்சம் நின்றாய் வந்துடுறேன்.
திருஞானம் மாணிக்கம் ஆனந்த்.
ஆ போட்டுங்க போட்டுங்க. ஆ
மாடு வெளியில தாண்டி வந்து பிடிக்கணும். தேனி மாவட்டம் கப்பை வியாபாரி, தேனி மாவட்டம் கப்பை வியாபாரி
ஓரம் நின்று போனேன்.
செல்வம் ராஜந்தி ஓட்டி வருகின்ற சாரதி பதினெட்டாம் குடி லேட்டை என்பா.